Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப வித்தியாசமாக சூப்பரான ரெசிபிங்க. அதுவும் பூரி செஞ்சிங்கன்னா வந்து உப்பிக்கிட்டு வரணும். இந்த பூரி வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக உப்பலாக வர்றதுக்கு எந்த மாதிரி செஞ்சால் உப்பலாக வரும்னு பார்க்கலாம். நீங்கள் மைதாவும் கோதுமை மாவுல தாங்க நம்ம பூரி செஞ்சுருப்போம். இது வந்து ஒரு வித்தியாசமான மாவில் தாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி செஞ்சுருக்கோம். அது எந்த மாதிரி ரெசிபின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இப்போ வாங்க இந்த உப்பலான பூரி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுவும் இந்த பூரி ரொம்ப நேரம் உப்பலாகவே இருக்குங்க. நம்மளே உடைச்சாதான் உடையுங்க. அந்த மாதிரி பூரி செய்கிறதுக்கு இப்போது ரவை தாங்க ஒரு கப்பு வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையை வந்து ஒரு கப்பு மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுவோங்க. இப்போ நைஸாக அரைச்சி இதில் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த ரவையில் கொஞ்சமாக உப்பு, இந்த ரவைக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், சமையல் எண்ணெய், எந்த எண்ணெய் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ கையால் நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாங்க. அந்த அரைச்சி வச்சது வந்து ரொம்ப நைஸ் வராது, இருந்தாலும் இன்னும் ஒரு டைம் நம்ம நைஸாக தான் அரைக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சி வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ இந்த மாவை வந்து கையில் நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்திங்கன்னா லைட்டாக கீழே வந்து விழணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது நல்லா ஊற விட்டுடலாம். நல்லா ஊற விட்டு பார்க்கலாங்க. இந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி வந்திருக்குன்றதையும் பார்க்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மாவு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கோங்க ஒரு இடு கையால். இப்போ மாவை எடுத்திங்கன்னா இப்போ வந்து உழாது பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. இந்த மாதிரி கிள்ளிக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி கிள்ளி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு அரைப்படுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், எடுத்துகிட்டு வந்தாச்சு. மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்க. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் இப்போ மாற்றிக்கலாம். மாற்றிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஒரு டீஸ்பூனை வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து இதை திரட்டுறதுக்கு உங்ககிட்ட மைதா மாவு இருந்தாலும் இல்லை கோதுமை மாவு இருந்தாலுமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியுமே அந்த அரைச்ச மாவை கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மைதாவோ கோதுமை மாவோ எது இருக்கோ அது லைட்டாக தூவி பிசைஞ்சிக்கோங்க. திரட்டுறதுக்குமே அந்த மாவு கொஞ்சமாக தேவைப்படுங்க, எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி பூரிக்கு நம்ம எப்படி திரட்டுவோமோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்து நல்லா உருட்டி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு.
ஏன்னா வந்து இது எண்ணெயில் போடும்போது நல்லாவே உப்பி வந்துடும், உடனே உடனே வெந்துருங்க. அதனால் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி பூரி செய்கிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து நான் கவுத்து எடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட பூரி மணம் இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மாவை வந்து நல்லா தூவிடுங்க. தூவிட்டு அந்த பூரி மா வச்சு நல்லா பூரி மாவு அளவுக்கு நல்லா நைஸாக திரட்டணுங்க. ரொம்ப சப்பாத்தியை விட நைஸாக இருக்கணும். நீங்கள் சப்பாத்தி மாவு பதத்துக்கு செஞ்சிங்கன்னா பூரி வந்து ரொம்ப கிளம்பாது, அடை மாதிரி இருக்குங்க. அதனால் நான் எவ்வளோ நைஸாக உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துக்கோங்க. கப் எடுத்து ரவுண்ட் ஷேப்புக்காக இந்த மாதிரி வச்சுட்டு சுற்றி இருக்கிற பீ பீஸை வந்து எடுத்துருங்க. இந்த மாதிரி ச அந்த சப்பாத்தி மாவை வந்து எடுத்துட்டிங்கன்னா இப்போ ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். உங்களுக்கு பூரி செஞ்சிங்கனாலுமே ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்போது அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. அதனால தான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து பூரி செஞ்சு பாருங்கள். எல்லாமே ஒரே ஈவனாக ஒரே மாதிரியான பூரியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இருக்கிறதையுமே திரட்டி எடுத்தாச்சுங்க. எடுத்து வச்சிட்டோம். லைட்டாக உணரட்டும், ரொம்ப உணர விடக்கூடாதுங்க. அப்படியே எல்லாமே வந்து நீங்கள் திரட்டி எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து உணர்ந்துடும். எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி எப்படி திரட்டினீங்களோ அந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் நல்லா காயட்டும். பூரி போடுற அளவுக்கு எண்ணெயை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பூரி போடுங்க. எண்ணெய் காயலைன்னா பூரி கிளம்பாதுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு கரண்டியால் லைட்டாக உள்ளே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா உப்பெல்லாம் வரும் பூரி. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பூரி பாருங்கள், அடியில் செவந்ததும் மறுபடியும் ஒரு இடு திருப்பி போட்டு பாருங்கள். புசு புசுன்னு எவ்வளோ அழகாக கிளம்பியிருக்கு பாருங்கள். இந்த கிளம்பி இருக்க உப்பி இருக்கிற பூரி வந்து எப்போவுமே உடையாதுங்க. நம்மளே உடைச்சாதான் உடையுங்க. அந்த அளவுக்கு அருமையாக வருங்க. நீங்களுமே பூரி செய்யணும், இந்த மாதிரி உப்பெல்லாம் மொறு மொறுன்னு பூரி வேணும்னா இந்த மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூரியெல்லாம் வந்து சுட்டு எடுத்துட்டேன். இதுக்கு சைடிஸ்ட் வந்து நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு தாங்க, பூரி கிழங்கு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன சைடிஷ் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இதுக்கு எல்லா விதமான சைடிஷ்ஷுமே சூப்பராக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த பூரியை வந்து இப்போ மாதிரி பிரித்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஓப்பன் இருக்குது பாருங்கள். பானிபூரி டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான டேஸ்டியான வீடியோ உங்களுக்கும் வரணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.